இங்க பாருங்க, என்ன அடிக்கிறாங்க BJP-காரங்க.
முறையா பேசணும்.
நீங்க இங்க பாருங்க
நீ யாரடி வந்து என்ற வண்டி குறுக்காட்டு?
என்ன கேட்கற நீ?
அண்ணா,
நீ யாரு? பிரச்சார வண்டி வந்து கேக்குற நீ யாரு?
உனக்கு GST என்ன கேட்டாங்க? உங்களுக்கு கேட்க சொன்னாங்களா? உங்களுக்கு எத்தனை கேட்டா?
GST உனக்கு என்ன GST நொட்டு?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
யார் நீங்க வந்து?
என்ன இருக்குது பண்ற?
இங்க பாருங்க, எல்லாம் அடிக்க வர்றாங்க.
அடிப்போ
ஏன் அடிக்கிறீங்க?
வண்டி குறுக்காட்டுற.
இந்த பேசுறது நாகரிகம் இல்ல.
உனக்கு என்ன நாகரிகம்? பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுற. நீ என்ன கடை வந்து பிரச்சார வண்டி?
GST பத்தி எத்தனை சதவீதம் வச்சிருக்கிறீங்க? கடுகுக்கு ஏன்னு தான் கேட்டேன். அதுக்கு பிஜேபியில உள்ளவங்களாம் என்னை அடிக்க வராங்க.
என்ன
இங்க பாருங்க, என்னை அடிக்கிறாங்க BJP-காரங்க. இங்க ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து GST பத்தி கேட்டேன்னு சொல்லி என்னை கை வைக்கிறாங்க. இங்க பாருங்க,
நீங்க முறையா பேசணும்.
நீங்க இங்க பாருங்க, இது வந்து
நீ யாரடி வந்து என்ற வண்டி குறுக்காட்டு?
சத்தம் போடாதீங்க. நானா
அண்ணா நான் மறிச்சனா?
என்ன கேட்கற நீ?
அண்ணா
நீ யாரு? பிரச்சார வண்டி வந்து கேக்குற நீ யாரு?
உனக்கு GST என்ன கேட்டாங்க? உங்களுக்கு கேட்க சொன்னாங்களா?
நான் மறிக்கலையே.
நீங்க GST கேக்குறீங்களா? நான் வாங்க டீட்டெயிலா எடுத்துட்டா உங்களுக்கு எத்தனை
GST பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
GST உனக்கு என்ன GST நொட்டு?
கேட்டா?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
யார் நீங்க வந்து?
நீ வெளிய வா.
என்ன
வண்டி குறுக்காட்டி கண்டாரம்
VIDEO எடுக்கிறீங்க? VIDEO எதுக்கு எடுக்கிறீங்க? VIDEO எதுக்கு எடுக்கிறீங்க?
எப்படி?
எடடி
என்ன அண்ணா
VIDEO எடுக்காதீங்க. VIDEO எதுக்கு எடுக்கிறீங்க? நீங்க வந்து நீங்க பேசுங்க, முறையா பேசுங்க.
மறிச்சனா? போய் இங்க பாருங்க, ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஏன் நீங்க எடுத்தீங்க?
VIDEO எடுக்க கூடாது, அது தவறு. யார் எடுத்தாங்க?
நீங்க இது என்ன
செலப்படி வீச என்ன
வாங்க, நீங்க வாங்க, வாங்க பேச வாங்க.
ஐயா?
அண்ணா, ஐயா ஐயா வாங்க.
என்ன என்ன
என்னடி
GST பத்தி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது.
என்னடியா?
அடிச்சேன்னு வச்சுக்கோ.
37% டின் காபி கட்டும் போது எங்க போனீங்க?
என் வீட்டுக்காருக்கு தான் பண்ண
இன்னும் எடுக்கிற அடி வாங்கல நீ
37% டின் காபி கட்டும் போது எங்க போனீங்க?
அடி.
கடையை பிரிச்சு வெளியே வீசிட்டு போயிருவ, தெரிஞ்சுக்கோ.
இங்க பாருங்க, எல்லாம் அடிக்க வர்றாங்க.
அடிப்போ
ஏன் அடிக்கிறீங்க?
வண்டி குறுக்காட்டுற.
இந்த பேசுறது நாகரிகம் இல்ல.
உனக்கு என்ன நாகரிகம்? பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுற. என்னடி நாகரிகம் உனக்கு வேணும்?
பொம்பளைங்க வைக்கிற
பிரச்சார வண்டி வந்து நான் பொம்பளையா?
பொய் பேசாதீங்க.
நீ பொம்பளையா இருந்தா பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுவியா?
நான் மறிக்கவே கிடையாது, மறிக்கவே இல்லக்கா. விஸ்பருக்கு நான் மறிக்க குமாரு, ஏ நீ குமாரு, இது நல்லா இல்ல குமாரு.
பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுறீங்கன்னா உனக்கு என்னடி நாகரிகம் இருக்குது?
இருங்க, 37% டின் காபி கட்டும் போது எங்க போனீங்க?
ஏ இது என்ன அவ்வளவு வார்த்தை என்ன பேசுறீங்க?
அக்கா,
அந்த ஆளு பேசுறது
பிரச்சார வண்டி குறுக்காட்டுற.
அவரு பேசுறது
நீங்க வாக்கா, நீ போங்க, நான் பாத்துக்கிறேன்க்கா.
குமாரு, அவரு பேச இங்க பாருங்க, நான் வந்து பிரச்சனையே பண்ணல. நான் சத்தியமா பிரச்சனையே பண்ணல. நான் என்ன கேட்டேன்னா, GST பத்தி எத்தனை சதவீதம் வச்சிருக்கிறீங்க? கடுகுக்கு ஏன்னு தான் கேட்டேன். அதுக்கு பிஜேபியில உள்ளவங்களாம் என்னை அடிக்க வராங்க.
நான் இப்போ வந்து ஒரு பெண்ணாக இருந்து நான் வந்து பிஜேபியில் வந்து ஓட்டு கேட்டு வந்தாங்க. அதில் ரெண்டே பேர் தான், டிரைவரு ஒரு அண்ணா பக்கத்தில் உட்காந்து மைக்கில் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட நான் போய் கேட்டேன், உரிமைகளை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. பெண்ணுக்கான உரிமைகளை வந்து நாங்கள் இந்த ஆட்சியில் தான் கொடுக்குறோம், மோடி ஆட்சியில் தான் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நான் கேட்டேன், ஏங்க நீங்க பெண்களுக்கான உரிமைக்குன்னு சொல்றீங்க, பெண்கள் வைக்கிற நாப்கின்க்கு கூட எதுக்கு இவ்வளவு GST போட்டு வச்சிருக்கீங்க? பெண்கள் சமைக்கிற எல்லா பொருளுக்குமே GST கடுகுல இருந்து அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவங்க வந்து எவ்வளவு நீ உனக்கு வந்து காசு எச்சா இருந்தா, நீ பணக்காரவங்களா இருந்தா எவ்வளவு வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஒண்ணு தொட்டு ஒண்ணு மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அரிசி ஒருத்தர் கேக்குறாங்க, ஒருத்தவங்க சிலிண்டர் கேட்டாங்க. மக்கள்ல ஒருத்தியா நானும் கேட்டேன். ஆனா எனக்கு அப்புறம் தான் எல்லாம் கேட்டாங்க. கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அவங்களுக்குள்ள பேசிட்டு இருந்தாங்க. நான் வந்து கடைக்கு வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் கடைக்குள்ள நுழைஞ்சு ஒரு 10 பேர் உள்ள ஃபர்ஸ்ட் எடுத்து நீ வந்தாங்க. அதுல அடிச்சது 2 பேரு. அடிச்சு செல்லெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. தூக்கி எரிஞ்சு கீழே விழுந்துருச்சு. அதை எடுக்காமலே மறுபடியும் அந்த பெரியவர் சின்னசாமிங்கிறவரு என்னை அடிச்சிட்டாரு. அடிச்ச உடனே அந்த செல்லை எடுத்துட்டு நான் என்னால வீடியோ எடுக்க முடியல. தகாத வார்த்தையெல்லாம் விட்டுறாரு. நீ வந்து அவளை இவளேன்னு சொல்லி தப்பானவா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுறாங்க. நம்ம பேசுறதே அவங்க கேட்கல. ஆனா வந்து அவங்க தகாத வார்த்தை என்ன எதுக்குன்னு சண்டைக்கு வர்றாங்கன்னே தெரியல. கேட்ட கேள்வி அங்க மெயின் ரோடு. ஆனா என்னை வந்து நான் இருக்கிற கடையில வந்து பிரச்சனை வந்து என்னை அடிக்கிற அளவுக்கு அவங்க அந்த பிஜேபியில உள்ள ஆண்கள் அவ்வளவுமே எல்லாருமே வந்து என்னை அடிக்க தான் வராங்க ஒழிச்சு தேவையில்லாத ஒரு பேச்சுக்களை தான் பேசுறாங்க. அப்படி இருக்கையில பெண்களுக்கான உரிமையை எப்படி நீங்க கொடுப்பீங்க அப்படிங்கிற கேள்விதான் எனக்கு.